அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக ஒன்றை விட்டு ஒரு நாள் ஒரு கேள்வி பார்த்து கொண்டு வரோம். அந்த வகையில் பிள்ளைகள் இன்றைக்கு ஒரு கேள்வி பார்க்க போறோம். பிள்ளைகள் தரம் 3, தரம் 4, தரம் 5 மாணவர்கள் உங்களோட பேரை வந்து கொமெண்ட்ல பதிவு செய்து கொள்ளுங்க. மாத முடிவில் அந்த தொடர்ச்சியாக எல்லா காணொலியிலையும் பெயர் குறிப்பிட்டாக்க பெயர்களை உண்டாக்கி அதை கலெக்ட் பண்ணி அதில் 3 பேரை செலக்ட் பண்ணி நான் வந்து அவைக்கு இங்கே வந்து நுண்ணறிவு புத்தகம் அனுப்பிடுவோம். சரியா? ரைட், கேள்வியை பார்ப்போம். கேள்வியை பாருங்க பிள்ளைகள். குறித்த வருடம் ஒன்றில் அடுத்தடுத்து வரும் இரு மாதங்களின் நாட்களின் கூட்டுத்தொகை 62. அவ்விரு மாதங்களுக்கு முன்னர் உள்ள இரு மாதங்களிலும் உள்ள நாட்களின் கூட்டுத்தொகை யாது? சரியா பிள்ளைகள்? அப்ப 2 மாசம் 62ன்னு சொன்னா பிள்ளைகள் எங்களுக்கு தெரியும், 2 மாத கூட்டுத்தொகைன்னா 31 31 தான் இருக்கணும். அப்பதான் 31 31 62. அப்ப எனக்கு தெரியும் எந்த மாசம் 31 31 வரும். ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, July, August. அப்ப ஜூலை மாதமும் ஆகஸ்ட் மாதத்தை நாங்கள் கூட்டினா என்ன வரும்? உங்களுக்கு 31 31 இருக்கு. கூட்டினால் 62 வரும். நாங்கள் இந்த கையை வச்சு எண்ணி பார்க்கலாம். ரைட்டா? அப்ப அதுக்கு முதல் இருக்கிற 2 மாசமும், அப்ப ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, July, August. அதுக்கு என்ன வரப்போகுது? மேயும் ஜூனும். ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June. Okay, அப்ப மேல 31, ஜூன்ல 30. அப்ப 31ஐயும் 30ஐயும் நாங்கள் கூட்டினோம் என்றால் 61 வரும். அப்ப அதுக்கு முதல் உள்ள இரு மாதங்கள் கூட்டுத்தொகை என்னவா இருக்க போகுது? 61 இருக்க போகுது. ஓகே பிள்ளைகள், இவ்வாறு இந்த கேள்விக்குரிய விடைகளை நாங்கள் எழுதிக்கொள்ளலாம். தொடர்ச்சியாக பிள்ளைகள் இன்னொரு காணொலி சந்திக்கின்றோம். ஓகே, பாய். என்னுடைய ஜூம் கிளாஸஸ் நடந்து கொண்டிருக்குது. இது வந்து பேட்ச் 1, பேட்ச் 2, பேட்ச் 3ன்னு போய் கொண்டிருக்குது. உங்களுக்கு எந்த பேட்சில் ஜாயின் ஆக இருப்போமோ அந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் ஆகிக்கொள்ளலாம். அது தொடர்பான டீட்டெயில்ஸ் வந்து பின்னர் நான் ஷேர் பண்ணுறதை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. அதில் இருக்க கண்டாக்ட் நம்பரை நீங்கள் கால் பண்ணி உங்களோட அட்மிஷனை எடுத்துக்கொள்ளலாம். தொடர்ச்சியாக இன்னொரு காணொலி சந்திக்கிறேன். ஓகே, பாய்.